கோவை மாவட்டம் காரமடை நகராட்சிக்கு உட்பட்ட எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் வசிக்கும் மக்கள் வாழ தேவையான எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றதாக கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மீண்டும் புகார். கோவை மாவட்டம் காரமடை பகுதியை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியினர் சமூகத்தை சார்ந்த பொதுமக்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை மூலமாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுமக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வீடு கட்டி குடியேறி வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகள் இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் இன்று மீண்டும் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடியை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் காரமடை ஊர் பொதுமக்களான உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் அன்னபூரணி. நாங்கள் காரமடை அம்பேத்கர் நகர் எத்தப்பன் நகர் பக்கத்துலேருந்து வர்றோங்க. நாங்கள் கடந்த ஒரு 3 வருஷமாக அடிப்படை தேவைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். தண்ணீர், மின் விளக்கு எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டெய்லி ஒரு விஷப்பூச்சி கடிகளுக்கு நாங்கள் ஆளாகிட்டு தான் இருக்கிறோம். கரண்ட் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வயசானவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருமே இருக்கிறோம். எல்லாருமே இருட்டில் தான் நடமாடுறோம். வனவிலங்குகள் தொந்தரவு. நைட் ஆனால் பக்கத்து ஏரியாக்காரங்க வந்து எங்கள் ஏரியாவில் குடிச்சிட்டு எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க. தண்ணியும் அப்படி தான். எப்போ வந்து நகராட்சி கிட்ட கேட்டாலும் இதோ வர்றோம் அதோ வர்றோங்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு தண்ணி வந்த பாடு இல்லை. தண்ணி ரொம்ப தொலைவில் போய் எடுத்துகிட்டு வரோம். பக்கத்து ஊருக்கு போனால் எங்களை வந்து சாதி ரீதியாக ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. தண்ணி எடுக்கவும் எங்களை விடுறதில்ல. இப்படி எந்த மாதிரி ஒரு அடிப்படை தேவைக்கும் நாங்கள் இங்கே திரும்ப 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 கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் வர்றோம் வர்றோம் வர்றோங்கிறாங்க. ஒரு கண் துடைப்பு மாதிரி இப்போ நாங்கள் வந்துட்டு போகிறோமா, ஒரு 2 நாள் கழித்து எங்கள் ஏரியாவுக்கு வருவாங்க. இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் இத்தனை நாளில் பண்ணுறோம்பாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தேவையும் வந்து சேரவே இல்லைங்க. இப்போ மின்கம்பம் போட்டு 1.5 வருஷம் ஆச்சுங்க. போர் போட்டு 1.5 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் தண்ணி எங்கள் ஏரியாவுக்கு வந்த பாடு இல்லை, கரண்ட்டும் வந்த பாடு இல்லைங்க. ஆனால் இப்போ வந்து கேட்டாலும் இப்போயும் நாங்கள் சீக்கிரம் பண்ணித்தரோம் சீக்கிரம் பண்ணித்தரோம் அப்படின்றாங்க. ஃபண்ட் ஒதுக்கலைங்கிறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 300 பேர் அந்த ஏரியாவில் வசிக்கிறோம். என்ன ஃபண்ட் ஒதுக்கலைன்னு எங்களுக்கு இன்னும் புரியல. அப்போ நாங்கள் மக்கள் இல்லையா? மற்ற மக்கள் மாதிரி நாங்களும் தானே மக்கள், நாங்களும் உயிர்கள் தானே. எங்களுக்காக மட்டும் ஃபண்ட் ஒதுக்கல ஃபண்ட் ஒதுக்கலைன்னா அப்போ என்ன அர்த்தம்? அது நாங்களும் இந்த பூமியில் தானே வாழ்கிறோம், இந்த ஊரில் தானே வாழ்கிறோம். அப்போ எங்களுக்காகன்னு ஃபண்டு நீ எங்கேருந்து போய் ஒதுக்குவாங்க? ஊரில் எல்லாரும் இருக்கிற மாதிரி தானே நாங்களும் இருக்கிறோம். எங்களை ஒரு மக்களாக கூட மதிக்கலைன்னா என்ன அர்த்தம்? எப்போ பாரு விஷப்பூச்சி கடிகளுக்கு ஆளாக்கிட்டு எங்கள் குழந்தைங்களாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ இது வரைக்கும் இன்னும் உயிர் போகலை, அவ்வளோதான். உயிர் போனாதான் வந்து செஞ்சு தருவாங்களா? அதுவும் எங்களுக்கு.